ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
லிமிட்டெட். தங்கத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ அரிசி இந்த வருஷம் விளைஞ்சதுன்னா அடுத்த வருஷம் அது இருக்காது, சாப்பிட்ருவோம். புதுசாக விளையும், புதுசாக விளையும், புதுசாக விளையும், வந்தது போயிடும். தங்கம் வந்து அழிய அழியாது. நீங்கள் வந்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த தங்கம் கூட இன்னும் அப்படியே இருக்கும், தங்கமாக இருக்கும். இப்போது உலக வேர்ல்டு கவுன்சில் சொல்கிறாங்க, கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அரசாங்கங்கள் எல்லாமாக சேர்ந்து வருடத்திற்கு ஆயிரம் டன் தங்கம் வாங்கியிருக்காங்க. ஒரு ஆயிரம் டன். இந்த தங்கம் ஏறப்போகுதுன்னு தெரிஞ்சோன்னா டெரிவேட்டிவ் மார்க்ஸ் எம்சிஎக்ஸ்லேயும் உலகத்தில் இருக்க மார்க்கெட்லேயும் தங்கத்தை வாங்காமலே தங்கம் வாங்குறதா பேப்பர் போட்டு, இப்போ நான் உங்களுக்கு உறுதியாக கேட்டேன்னா நீங்கள் எனக்கு டெலிவரி கொடுக்கணும். இது மாதிரி எல்லாரும் உறுதியாக கேட்டால் தானே, எல்லாரும் கேட்க மாட்டாங்க. ஒருத்தன் வாங்குவான், ஒருத்தன் இப்போ ஒருத்தன் வாங்குவான். டெரிவேட்டிவ் மார்க்கெட்ஸ், இப்போ ரிசர்வ் பேங்க்ஸு, இடிஎஃப்ஸு, டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுன்னு இந்த பெரிய கும்பல் தங்கத்தை வாங்குறாங்க. இப்போ விலை இறங்குனா இது என்ன சொல்கிறாங்க, ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று, விலை எப்படி உயர்ந்துக்கிட்டே போகுதுன்னா இந்த பெரிய ஆட்கள் வாங்கிக்கிட்டே போகிறாங்க, அதனால அது இழுத்துக்கிட்டே இருக்குது. ஏன் ரொம்ப விழாதுன்னு சொன்னால், சில சமயங்களில் வேகமாகவும், சில சமயங்களில் மிதமாகவும், சில சமயங்களில் அதிவேகமாகவும் தங்கம் விலை உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். சில சமயங்களில் உயராமல் வேணாலும் இருக்கலாம், இறங்கினாலும் தற்காலிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தங்கம் முதலீடு தான், வெறுமனே முதலீடு தான்னா நீங்கள் வந்து இடிஎஃப் பெட்டர். இன்றைக்கி காலையில் இப்போ நான் உங்களுக்கு பேட்டி ஆரம்பிக்கணும்னா நான் வாங்கலாம், ஏறிடுச்சுன்னா பேட்டி முடிஞ்சோன்னா நான் போய் விற்றுடலாம், போகக்கூட வேணாம். என் ஃபோன் எடுத்து என்னுடைய ஆப்பில் செல்லுனா முடிஞ்சு போச்சு. இடிஎஃப் ட்ரேடிங்க்கும் உதவுது, அந்த அளவுக்கு ஈஸி லிக்விடிட்டி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் விலை வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது. வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏறி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரியல. வந்து அவ்வளோ வேகமாக அது ஏறிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் விலையை பார்த்துட்டு இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பவுன் தொண்ணூத்தஞ்சாயிரம் தாண்டிடுச்சு. வந்து கிட்டத்தட்ட விரைவில் ஒரு லட்சத்து தொற்றுரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு முதலீடுங்கிறத தாண்டி நம்ம கலாச்சாரத்தோடு அது சம்மந்தப்பட்டது. கா காதுகுத்துலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்மளுக்கு குடும்ப நிகழ்வுகளில் தங்கம் தேவை இருக்குது. வந்து தங்கம் இல்லைன்னா கல்யாணமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் மக்கள் இதை ரொம்ப கவலையாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த தங்கம் ஏறுறது வந்து இது இந்த போக்கு என்ன காரணத்தினால இப்படி ஏறுது?
முதல்ல வந்து தங்கம் இவ்வளோ விலை ஏறும், இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோன்னா, தங்கம் ஏன் ஏறுது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறோம். ஒரு டாக்டர் மாதிரி தான். அங்கே வந்து இப்போ எதனால் அவருக்கு வெயிட்டு குறைஞ்சிருக்குன்னா, அவருக்கு இந்த ப்ராப்ளம், இந்த இன்ஃபெக்ஷன், இது அது அது எப்படி இருப்பார், இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருப்பார்னா டாக்டராலலாம் உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வரும்னு தெரியாது இல்லை, இப்போ இருக்கிற நிலமை அது. அது மாதிரி தங்கம் வந்து இவ்வளோ விலை ஏறி இருக்குன்னா ஏன் ஏறுதுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அதை சொல்கிறது வந்து ப்ரிடிக்ஷன், எஸ்டிமேஷன் அல்லது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, அவ்வளோதான். அதை கரெக்டாக அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ நான்லாம் உண்மையில் தொண்ணூத்தஞ்சாயிரம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் கேட்டபோது கூட நான் என்ன சொன்னேன், ஒரு லட்சம்லாம் வர்றது வந்து இருபத்தி நாலு கேரட்னா வரும், இருபத்தி ரெண்டு கேரட்லாம் இப்போதைக்கு வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே தான்ற மாதிரி தான் இருந்தது. அப்படித்தான் எந்த முதலீடுமே பெருகும்.
இது தங்கம் மாதிரி ஒன்று ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஏறினாலே அதிகம்னு இருக்கிறது. ஒரு வருஷத்துக்குள்ளே அறுபது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஏறிச்சுன்னா இது வந்து யாருக்கும் புரியலை. அப்போ நம்ம இது ஏன் ஏறி இருக்குன்னு நம்ம ஆராயிறோம், அனலைஸ் பண்ணுறோம், என்னென்னு பண்ணுறோம். இது ஏறுறதுக்கு என்ன காரணங்கள் இருக்குதுன்னு பார்த்தா பெரும்பாலும் இப்போ தங்கம்ங்கிற எந்த பொருளும் விலையேறதுக்கு காரணம் ஒன்று டிமாண்டு, இன்னொன்று சப்ளை. தங்கத்துக்கான சப்ளைங்கிறது தங்க சுரங்கத்துலேருந்து நோண்டி எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல டன்னு மண்ணை எடுத்தாங்கன்னா தங்கம் கலந்துக்கிற மண்ணை அதுலேருந்து சில கிராம் தான் தங்கம் எடுக்க முடியும். அப்போது அதுவும் பூமிக்கு ரொம்ப ஆழத்துலேருந்து எடுக்கணும், அதுக்கு நிறைய செலவாகும். ஸோ தங்கம் உற்பத்திங்கிறது சில நாடுகளில் தான், எல்லா இடத்துலேருந்தும் எடுக்க முடியாது. இப்போ இந்தியாவிலலாம் உதாரணத்துக்கு தங்கம் கிடையாது. ஒரே ஒரு கோலார் தங்க வயலில் கிடச்சிது, அதுவும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் திருப்பி தொ இப்போ திறந்தாலும் திறக்கலாம். ஏன்னா அவங்க இதுக்கு மேலே இதுலேருந்து நம்ம எடுக்கிறது ரொம்ப குறைவாக கிடைக்கிற தங்கம் ஒன்றும் கட்டுப்படி ஆகாதுங்க செலவுக்குன்னாங்க. இப்போ தங்கம் விலை உயர்ந்திருக்கு, அது கட்டுப்படி ஆனாலும் ஆகும் போல் இருக்குது. ஸோ இந்தியாவில் ரொம்ப குறைவு. ஆஸ்திரேலியா, ஆஃப்ரிக்கா அந்த சில நாடுகளில் தான் கிடைக்கிது. அப்போது ஒரு சைடு சப்ளை பார்த்திங்கன்னா லிமிட்டெட். தங்கத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ அரிசி இந்த வருஷம் விளைஞ்சதுன்னா அடுத்த வருஷம் அது இருக்காது, சாப்பிட்ருவோம். புதுசாக விளையும் புதுசாக விளையும் புதுசாக விளையும், வந்தது போயிடும். தங்கம் வந்து அழியே அழியாது. நீங்கள் வந்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த தங்கம் கூட இன்னும் அப்படியே இருக்கும், தங்கமாக இருக்கும். அதனால அடிஷன் ஆகிட்டே இருக்குது. பட் அந்த அடிஷன் வந்து நீங்கள் பாப்புலேஷன் பாருங்கள், பாரதியார் பீரியடில் முப்பது கோடி முகமுடையாள்னு பண்ணார். இப்போது வந்து நூற்றி நாற்பது கோடி. அப்போது உலகம் மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ தங்கம் வந்து தேவைப்படுது. தங்கம் அவ்வளோ பேருக்கும் எல்லா நாட்டிலையும் இல்லைனாலும் சீனா, இந்தியா, ஜெர்மனில் இங்கெல்லாம் வந்து தங்கத்து மேலே ஒரு மோகம் அதிகம், ரொம்ப அதிகமாக வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது, சப்ளை லிமிட்டடாக இருக்குது. அப்படிங்கிற பொழுது விலை ஏறும். இந்த டிமாண்டுங்கிறது முதல்ல எடுத்தோடனே வந்து ஒரு ஆபரணத்துக்கு தான் இருந்தது. நகை போட்டுக்கணும், பத்து பவுன், இருபது பவுன், ஐம்பது பவுன் போட்டுக்கணும். அது வரைக்கும் இருந்த போது கூட ஒரு காலகட்டம், அது ஒரு ஈரான் சொல்கிறோம்ல, அது மாதிரி அது வரைக்கும் அது அது ஒரு ஆர்னமெண்ட்டாக அலங்காரத்துக்கு இருந்த வரைக்கும் அதுக்கு ஒரு ஒரு மதிப்பு இருந்தது. எப்போ வந்து உலகத்தில் பல ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் வந்ததோ, முன்னாடிலாம் தங்கம் நிலம் ரொம்ப மெதுவாக ஏறும், உறுதியாக இருக்கும். இப்போது ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் வந்த பிறகு அங்கே அன்சர்டனிட்டி இருக்குது, ரொம்ப வேகமாக ஏறுது, வேகமாக இறங்குது. அப்போ தங்கம் ஒரு இன்னொரு முதலீட்டு பொருளாக மாறிடுச்சு. அப்போ முதலீட்டு பொருளாக மாறுறதை தவிர உலக நாடுகளுக்குள்ளார வர்த்தகம் செய்கிறதுக்கு எந்த ஒரு நாட்டினுடைய நாணயத்தை மட்டுமே நம்பி இருக்க முடியாதுங்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவான ஏதாவது ஒரு மதிப்பு மிக்க பொருளை வச்சு அதன் அடிப்படையில் நம்ம வர்த்தகம் செய்வோம் அப்படின்னு தான் இவங்க தங்கத்தை அடிப்படையாக வச்சு டாலரை கொண்டாந்தாங்க. அமெரிக்கா தான் நீ தான் இருக்கிறதுல பெரிய ஆளாக இருக்க, ரெண்டாவது உலகப் போருக்கு அப்புறம் நீ உன் நாட்டு கரன்சியே எல்லோரும் நாங்கள் பயன்படுத்துகிறோம், ஆனால் ஒன்றுப்பா நீ வந்து எவ்வளோ நோட்டு அடிக்கிறியோ அதுக்கு உண்டான தங்கம் நீ வச்சுக்கணும் பேக்கிங் அப்படின்னாங்க. அப்போ எப்போ கொண்டாந்து நோட்டை கொடுத்தாலும் நீ தங்கத்தை திருப்பி கொடுக்குற லெவல் இருக்கணும், அந்த அளவுக்கு தான் நோட் அடிக்கணும்னாங்க. அவன் இருந்தான். அதான் பிரிட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட்டு, அது ஓடிக்கிட்டு இருந்தது.
இந்த நிக்சன் வந்தபோது திடீர்னு அந்த கதையை மாற்றிட்டு, நான் எவ்வளோ வேணால் அடிப்பேன் எங்கள் நாட்டுதை, நான் தங்கம் வச்சுக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்ட்டார். தங்கத்தை கம்மியாக வச்சுக்கிட்டு நிறைய நோட் அடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போது தங்கம் விலை ஏற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஆயில் ஷாக் நைன்டீன் செவன்ட்டீஸில் யூஏஇ வந்து அவங்க எங்கள் கச்சா எண்ணெய்க்கு நாங்கள் விலை விற்போம்னா அதையும் இந்த நிக்சன் தான் கிளப்பி விட்டார். நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், நீ விலை ஏற்று அப்படி இப்படின்னு சொல்லி, அதனாலையும் தங்கம்னா ஒரு ரியல் வேல்யூ இருக்கிற பொருள்னு வச்சுருக்காங்க, அது விலை ஏறி போச்சு. இப்படி இருக்கிற பொழுது எல்லா நாடுகளும் என்ன நினச்சாங்க, இந்த அமெரிக்கா தான் தங்கத்தை வச்சுக்கல, இவன் நோட்டை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், இது ஏதாவது ஆபத்து வந்தாலும் வரும்னு கொஞ்சம் தங்கம் கொஞ்சம் நோட்டு வச்சுக்கிட்டாங்க அமெரிக்க டாலரை. அதுவும் எப்போ மாறிச்சுன்னா, இப்போ ரஷ்யாவோட ஒரு பிரச்சனை வந்தபோது அவங்க அமெரிக்கா ஸ்விஃப்ட்டுங்கிற சிஸ்டம் மூலம் தான் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பணம் போகுது. அது அமெரிக்காவுடைய சிஸ்டம். எந்த பணத்தில் நம்ம வாங்குறோம் வைக்கிறோன்னா அமெரிக்காவுடைய டாலர். இது ரெண்டும் என் கையில் இருக்குது, ரஷ்யாவை நான் மடக்கிறேன்னு சொல்லி ரஷ்யா வச்சிருந்த அத்தனை அந்நிய செலவாணியும் முடக்கிட்டான் இவன் அமெரிக்கா. எங்கள் அமெரிக்க டாலர் எங்கள் சிஸ்டம் மூலமாக போகுது, நீ வச்சிருக்க பணம் செல்லாது, நான் விட மாட்டேன். அப்போது உலக நாடுகள் முழிச்சுக்கிட்டாங்க, இது என்னடா வம்ப போச்சு, இவன் டாலரை நம்ம நம்பி வச்சுருந்தா இப்போ உலகத்தில் அதிகமாக டாலர் வச்சுக்காமல் தங்கம் ரிசர்வாக வச்சுருக்கிற நாடு America, Germany, Italy, France, China, India எல்லாம் பெரிய நாடுகள் எல்லாம் வந்து தங்கம் இதான் வச்சுருக்கோம் கோல்டுக்கு பதிலாக. அப்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சைனா ஆரம்பிச்சிட்டான். அவன் ரிசர்வ்ஸ் எல்லாம் விற்று விற்று தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது சாதாரணமாக நகைக்கு வாங்குகிற அஞ்சு பவுன் பத்து பவுன் இல்லை, அவன் வாங்கினா டன், இருபது டன், ஐம்பது டன், நூறு டன். இப்போது உலக வேர்ல்டு கவுன்சில் சொல்கிறாங்க, கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அரசாங்கங்கள் எல்லாமாக சேர்ந்து வருடத்திற்கு ஆயிரம் டன் தங்கம் வாங்கியிருக்காங்க. ஒரு ஆயிரம் டன், கடந்த மூன்று வருஷத்துக்கு மூவாயிரம் டன். இப்போது இந்த உலக வங்கிகள் மாதிரி இந்த ரிசர்வ் வங்கிகள் வாங்குகிற தங்கம் சுழற்சிக்கு வராது, அது நேராக போய் அவங்க கஜானாவில் உட்காந்துரும். அப்போது ஏற்கனவே சப்ளை கம்மி, அதில் வந்து இந்த கோல்டை இவங்க வேறு வாங்கி உள்ளே வச்சுக்கிறாங்க, பூட்டி வச்சுக்கிறாங்க. அப்போது இன்னும் சப்ளை கம்மி. அப்போ இவங்க குறுகிய காலத்தில் இவ்வளோ வாங்கினதுனால விலை ஏறிடுது. விலை ஏறினா விலை ஏறுதேன்னு சொல்லி இன்னும் பத்து பேர் ஓடுறோம். இந்த கார் ஒன்றை பின்னாடியே சில ஜீவராசிகள் ஓடும்ல, துரத்திக்கிட்டே ஓடுற மாதிரி விலை ஏறுற பொருளை எல்லோரும் வாங்குவாங்க, அவங்களுக்கு தேவையோ இல்லையோ. அப்போது இது என்னடா விலை ஏறுது இறங்குதுன்னா, எந்த ஒரு பொருள் விலை ஏறி இறங்குனாலும் அதில் ஒரு ட்ரேடிங் வாய்ப்பு இருக்குது, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை நம்ம வியாபாரமாக்குவோம்னு சொல்லி பங்குகளை மட்டும் வர்த்தகம் செய்து கொண்டிருந்த பங்குச் சந்தைகள் என்ன பண்ணாங்க, எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லி மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி கோல்டை வாங்கி வைக்கிற ஃபண்டு, வெள்ளியை வாங்கி வைக்கிற ஃபண்டுன்னு சொல்லி ஃபண்டை உருவாக்கி, நீ வெள்ளி கோல்டெல்லாம் வாங்க வேணாம், நீ ஃபண்டு வாங்கிக்கிட்டு ஃபண்டை விற்கிறாங்க. அப்போது நிறைய மக்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கிறதுனால எல்லோரும் போய் இடிஎஃப் வாங்குறதுனால அந்த இடிஎஃப்பும் கோல்டு வாங்குறோம். இப்போ மிகப்பெரிய அளவில் வாங்குறது ரிசர்வ் பேங்க்ஸு, அதுக்கடுத்து இடிஎஃப்ஸு. இது தவிர மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சுன்னு இந்தியாவில் இருக்குது, இது மாதிரி உலகம் மொத்தமும் இருக்குது. அதுக்கு பேர் டிரைவேட்டிவ்ஸ் மார்க்கெட்னு பேர். அந்த டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் ஆக்சுவல் தங்கம் வாங்க வேணாம், தங்கத்துக்கான கான்ட்ராக்டை வாங்கினா போதும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து பவுன் வச்சுருக்கிறீங்க, எனக்கு வேணும், நான் வந்து உங்களை கேட்குறேன் பத்து பவுன் நீங்கள் நகையாக போட்டுன்னு இருக்கீங்க.
எனக்கு வேணும்னு கேட்குறேன். உங்களுக்கு தெரியும் இது விலை ஒன்றும் ரொம்ப இறங்கிட தான் போகுது, இந்த ஆள் வள்ளியப்பன் தெரியாமல் கேட்குறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பேப்பரில் எழுதி இன்றைய ரேட்டுக்கு நான் உங்களுக்கு பத்து பவுன் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்றீங்க. நான் அந்த பேப்பரை வாங்கி வச்சுக்கிறேன். நீங்கள் அது நிச்சயமாக கொடுத்து தான் ஆகணும். நான் தொண்ணூத்தஞ்சாயிரம் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கி வச்சுருக்கிறேன். நான் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வந்துடுது. அப்போ நான் பயந்துடுறேன், என்னடா தொண்ணூத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கோம் இறங்கும் போல் இருக்குன்னு, நான் வாங்கிக்கலைங்க அப்படின்னுறேன். அப்போது நீ டிஃப்ரென்ஸ் மூவாயிரரூவா கொடு, மூவாயிரரூவா உங்களுக்கு லாபம், உங்கள் நகை உங்கள்கிட்டே இருக்குது, மூவாயிரம் வாங்கிட்டீங்க, நான் நகையை வாங்கலை, நான் திருப்பி கொடுக்கவும் இல்லை, ஆனால் எனக்கு நட்டம், என்னுடைய ஸ்பெக்குலேட்டிவ் புத்தி தான், உங்களுக்கு ஸ்பெக்குலேட்டிவ்னால் லாபம். இது டிரைவேட்டிவ்ஸ் மார்க்கெட். இது மாதிரி இந்த தங்கம் ஏறப்போகுதுன்னு தெரிஞ்சோன்னா டெரிவேட்டிவ் மார்க்ஸ் எம்சிஎக்ஸ்லேயும் உலகத்தில் இருக்க மார்க்கெட்லேயும் தங்கத்தை வாங்காமலே தங்கம் வாங்குறதா பேப்பர் போட்டு, இப்போ நான் உங்களை உறுதியாக கேட்டேன்னா நீங்கள் எனக்கு டெலிவரி கொடுக்கணும். இது மாதிரி எல்லோரும் உறுதியாக கேட்டால் தானே, எல்லோரும் கேட்க மாட்டாங்க. ஒருத்தன் வாங்குவான், ஒருத்தன் இப்போ ஒருத்தன் வாங்குவான். டிரைவேட்டிவ் மார்க்கெட்ஸ் இப்போ ரிசர்வ் பேங்க்ஸு, இடிஎஃப்ஸு, டிரைவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுன்னு இந்த பெரிய கும்பல் தங்கத்தை வாங்குறாங்க. இப்போ தங்கம் நிச்சயமாக வந்து உலகத்தில் தங்கத்துக்கு மாற்று வரப்போகிறது கிடையாது, டாலருக்கு மாற்று வரப்போகிறது கிடையாது. தங்கம் தான் பேக்கிங்ன பிறகு பொருளாதாரங்கள் வளர்கிற காரணத்தினால தங்கம் எப்பயும் ஒரு கிங்கு தான். அது இப்போது ஒரு ஆபரணத்துலேருந்து அவர் ஒரு ஃபினான்ஷியல் அசட் ஆகிட்டார் அவர்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க சார் ஃபினான்ஷியல் அசட் ஆகிட்டார். இப்போ ஆபரணம் தங்கம் ஃபினான்ஷியல் அசட் தவிர வேறு ஏதாவது வகைகளில் தங்கம் தேவைப்படுதா வந்து வேறு வேறு எதுக்காவது உபயோகப்படுத்துகிறாங்களா தங்கம்?
தங்க தங்கத்தை செல்ஃபோனில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் யூஸ் ரொம்ப கம்மி. தங்கம் தான் யூஸ் பண்ணணுங்கிற யூஸ் ரொம்ப கம்மி. நான் நகைகளுக்கு வந்து ஃபினான்ஷியல் பேக்கிங்க்கு வச்சுக்கிறாங்க. இடிஎஃப்ஸு அதை விற்கிறதுக்காக அதை வாங்கி வைக்கிறாங்கங்கிறத தவிர தங்கத்துக்கான தங்கம் தான் யூஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஆன பொருட்கள் ரொம்ப குறைவு தான். அஸ் அ மெட்டல் வந்து சில்வர் தான் கிங் அதில். இப்போ நீங்கள் சோலார் பேனல்ஸில், இவி பேட்ரிஸில், க்ரீன் எனர்ஜிக்கே சில்வர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போது silver is an industrial product. வெசல்ஸாக கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறாங்க, அது இல்லாமல் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட்டு சில்வருக்கு கோல்டை விட வைரத்துக்கு ஏதோ வைர ஊசி ஈஸி அது மாதிரி ஏதாவது ஒரு மெட்டீரியல் இருக்கும். சில்வருக்கு தான் அதிக யூஸ், கோல்டுக்கு கம்மி யூஸ் தான். ஆனால் இப்போ அசட் கிளாஸ்ன்னு வந்த பிறகு இப்போ போட்டி வேறு. நீ முதலீட்டு பொருளாயிட்டியா வா, நம்ம இதில் யார் ராஜகுமாரன்னு கண்டுபிடிப்போம். யார் பங்கு சந்தை நான் அதிகமாக சம்பாரித்து கொடுக்குறேன்னா, அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்ஸு, பாண்ட்ஸு நாங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறோமா, தங்கம் நீ அதிகமாக சம்பாதிக்கிறியா, நிலம் நீ அதிகமாக சம்பாதிக்கிறியான்னு பல அசட் கிளாஸ் ஒன்றா உட்காடுறாங்க. அதில் இப்போது நம்ம என்ன பண்ணோம், எந்த இப்போ மாப்பிள்ளையை நம்ம கூட்டிக்குவோம் அப்படின்னா யார் அதிகமாக வருமானம் கொடுப்பான்னு பார்க்கணும். இப்போ தங்கம் பாதுகாப்பானது அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணுது. இது வரைக்கும் தங்கம் வந்து வருமானம் கொடுக்குறதுல ஸ்கோர் பண்ணல. அவர் எப்பயுமே நாலாவது ரேங்க்கில் இருப்பார். பங்குச்சந்தையை முன்னாடி நிற்கும். அவரோட நிச்சயமாக இருக்கிறது வந்து பாண்ட்ஸாக இருக்கும்.
கம்மியோ கூடவோ நிச்சயமாக பணம் வரும்ப்பா, போட்ட பணம் போகாதுன்னு பாண்ட் இருந்தது. அதுதான் நம்ம ஊரில் இருக்கிற கார்ப்பரேட் பாண்ட்ஸு, கவர்மெண்ட் பாண்ட்ஸு, அமெரிக்காவில் இருக்க ஃபெடரல் ரிசர்வ் பாண்டு. இந்துக்களுக்கெல்லாம் நடுவில் தங்கம் வந்து இப்போ நிற்கிறார்ல, அவரை கேட்குற போது அப்போது பாண்டில் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான பாண்டு அமெரிக்காவுடைய பாண்டு, நான் அதை வாங்கிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க சில நாடுகள். அது நிறைய விற்றுருக்கு அந்த பாண்டு. அந்த பாண்டு வட்டி நிறைய கொடுத்தான்னா தங்கத்தை விற்றுட்டு எல்லோரும் அந்த பாண்டுக்கு போயிடுவாங்க. ஒன்றை வாங்கி வச்சுருந்தா நீ விலை ஏறுவியா ஏற மாட்டேன்னு தெரியாது, நீ ஒன்றும் வட்டி தர மாட்ட. As an asset class you don't give return. But நான் பாண்டு வாங்கினேன்னா மதிப்பு குறையாதது தவிர எனக்கு அதில் வருமானமும் வரும். அப்போது அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் அமெரிக்காவில் வட்டி விகிதத்தை குறைத்தால் தங்கம் ஏறும். குறைஞ்சி போனதில் ஒன்று ஏன் வாங்குறேன்னு. வட்டி விகிதத்தை உயர்த்தினால் தங்கம் விலை கம்மியாயிடும், விற்றுருவாங்க. அப்போது இது மாதிரி ஒரு போட்டி இருக்குது. அது விலை ஏறுறது இறங்குறதுக்கு மற்ற அசட் கிளாஸோட இப்போ மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் உலகம் மொத்தமும் சூப்பராக இருந்தால் தங்கத்தை தொடக்கூடாது. தங்கம் வந்து டெட் அசெட்டு, ஒன்றும் அதனால் வருமானம் கிடையாது. நிலம்னா விளையும், பேங்க் வட்டி கொடுக்கும், பேங்க் டெபாசிட்டு, பங்குன்னா டிவிடெண்ட் கொடுக்கும், விலை. இது அப்படி இல்லை. ஆனால் இப்போது இவர் இந்த ஷார்ட் டேர்மில் எல்லோரும் வாங்குறதுனால கேபிட்டல் அப்ரிசியேஷன் ஆகிடுச்சு. இன்கம் கொடுக்கலையே தவிர அதனுடைய வாங்கின விலை அதிகமாகிடுச்சு.
அது மாதிரி சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சா ஐயாயிரம் வருஷமாக அது ஒரு கிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பண்டமாற்று இருந்தது, அப்புறம் பணம் வந்தது, பல்வேறு விஷயங்கள் வந்தால் கூட ஒரு ஐயாயிரம் வருஷமாக நீடிச்சுக்கிட்டே வருது தங்கம் வந்து. ஒரு ஆபரண தங்கத்தை தாண்டி அதுக்கு ஒரு பெரிய வேல்யூ இல்லைன்னா கூட அது எப்படி நீடிச்சுட்டு வருது, என்ன காரணம் அதுக்கு?
இப்போ நான் நான் தங்கத்தை சோதித்தாலும் இருபத்தி நாலு கேரட் ஒரு மாதிரி தான் இருக்கும், அந்த ஊரில் சோதித்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஸ்டாண்டர்ட் இருக்குது. அதில் அது அதிகமாக கிடைக்கல. இப்போ நீங்கள் முகமது பின் துக்ளக் என்ன பண்ணார், முன்னாடிலாம் முதல்ல அரசாங்கங்கள் வந்து பணம்னாலே வெள்ளி தான், வெள்ளியில் தான் காயின் அடித்து கொடுப்பாங்க. நீங்கள் அது பணத்துக்கான மதிப்புங்கிறது அந்த வெள்ளி மதிப்பு தான். அப்படி இருந்ததுலேருந்து தான் அதுக்கப்புறம் வந்து தோலில் அடித்தார் அவர். இந்த முகமது பின் துக்ளக்கு ஆட்டுத்தோல் மாட்டுத்தோல் மாதிரி தோலில் சீல் போட்டு கொடுத்தாரு. அவன் அவனே போட்டுக்கிட்டான். இப்போ அவன் அவனே தங்கம் தயாரிக்க முடியாது. அதனால லிமிட்டடாக இருக்கிறதுனால அதுக்கு ஒரு விலை. அதனால உலகம் மொத்தமும் அது ஒரே மாதிரி அந்த பொருள் இருக்கிறதுனால அதற்கு ஒரு மதிப்பு. அதனால தான் தங்கம் வந்து தொடர்ந்து நீடிக்குது. இப்போ தங்கம் வந்து ஏதோ ஒரு இடத்துல கண்டுபிடிச்சாங்க, ஆப்பிரிக்காவிலேயோ அமெரிக்காவிலேயோ எங்கேயோ கண்டுபிடிச்சாங்க, தோண்டின இடம்லாம் தங்கமாக இருக்குமா, மலை மலையாக தங்கமாக இருக்குன்னா தங்கம் மவுஸ் போயிடும்.
அது மாதிரி சொன்னீங்க சார், டாலரோட மாற்றா தங்கம் இருக்கிறதுனால தான் தங்கத்தோட விலை இப்போ ஏறுது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ தங்கம் ஏறுறதுக்கான காரணங்கள் வந்து சரியாயிடுச்சு, போர்கள் குறைஞ்சிடுச்சு, இந்தியா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இந்த மாதிரி சூழல்கள் மாறிச்சுன்னா தங்கம் விலை இறங்க வாய்ப்பு இருக்கா?
பல காரணம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஜுரம் வரலாம், வயிற்றால போகலாம், தலைவலி வரலாம், அடிபடலாம், இது மாதிரி பல காரணம். அது மாதிரி தங்க விலை ஏறுறதுக்கும் பல காரணம் இருக்குது. இப்போது ஒரு காரணம் போனதுனாலே மிச்ச காரணம் எல்லா காரணமும் போனால் தான் அது விலை இறங்கும். இப்போ விலை இறங்குனா இது என்ன சொல்கிறாங்க, ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று, விலை எப்படி உயர்ந்துக்கிட்டே போகுதுன்னா இந்த பெரிய ஆட்கள் வாங்கிக்கிட்டே போகிறாங்க, அதனால அது இழுத்துக்கிட்டே இருக்குது. ஏன் ரொம்ப விழாதுன்னு சொன்னால் தங்கம் கொஞ்சம் விழுந்தாலும் எல்லோரும் வாங்குறதுக்கு சாதாரண மக்கள் ரெடியாக இருக்காங்க.
இப்போ இப்போ தொண்ணூத்தஞ்சாயிரம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இப்போ தொண்ணூறாயிரத்துக்கு வரட்டும், நகைக்கடையில் கூட்டமாயிடும். ஆ இந்த வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கலையோ, எப்படி இந்த ஜிஎஸ்டி குறைச்சோன்னே போய் விழுந்து வாங்கினாங்க, கொரோனா பீரியடில் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் ஏறிச்சு. அது மாதிரி தங்கத்துக்கு வந்து எப்பயுமே கம்ப்ளீட்டாக சப்போர்ட்டே இல்லாமல் போகிறதுங்கிறது ஒரு லாங் டேர்மில் வரும், ஷார்ட் டேர்மில் அப்படி திடீர்னு வராது. இப்போ நம்ம பதினெட்டு பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்ட்டோ ஆறு பர்சன்ட்டாவோ குறைச்சாங்க. அந்த சமயத்தில் அதனால விழுந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா மேலே விழுந்து எல்லோரும் வாங்கினாங்க தங்கத்தை. வாங்க திருப்பி கொண்டு நார்மல் லெவலுக்கு விட்டாங்க, பழைய லெவலுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. அதனால் தங்கத்துக்கு பல இடங்களில் ஆதரவுகள் வந்துருச்சு. இப்போ
இந்த போக்கு எவ்வளோ காலம் நீடிக்கும்னு நினைக்கிறீங்க சார்? உதாரணமாக வந்து இப்போ அமெரிக்காவிலேருந்து இன்க்ரிமெண்டம்னு ஒரு நிதி நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து ஒரு கிராம் இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி சில்லற வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பவுன் ரெண்டு லட்சம், இப்போ ஒரு லட்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதில் ரெண்டு லட்சம்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சாதாரணமாக பேங்க் வட்டியை பாருங்களேன். நீங்கள் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு போட்டிருந்தீங்கன்னா ஆறு வருஷம் கழிச்சு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகிடுதே. இட விலையெல்லாம் என்ன விலை? சதுரடி ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு வாங்கினதெல்லாம் இன்றைக்கி ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம வந்து கவனிக்கலை. ஆனால் தங்கம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இப்போ மவுண்ட் ரோடில் முதலெல்லாம் ரொம்ப விலை அதிகம்பாங்க. அதுக்கப்புறம் பல ஊரும் டெவலப் பண்ணோன்னா அது விலை அடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஈசிஆரில் விலை ஏறிச்சு. அப்போ நிறைய டிமாண்டு கம்மி சப்ளைங்கிற போது விலை ஏறும். இதுக்கு வந்து இடம் இங்கே விட்டால் புரசைவாக்கத்தில் வாங்கலாம், புரசைவாக்கம் விட்டால் கீழ்ப்பாக்கத்தில் வாங்கலாம், கீழ்ப்பாக்கம் விட்டால் சிதம்பரத்தில் வாங்கலாம். தங்கத்தை தங்கம் தானே வாங்கி ஆகணும். அதனால அவ்வளோ தூரம் அது மதிப்பு இல்லாமல் போகாது. இந்த ட்ரெண்டு கண்டினியூ தான் ஆகும். சில சமயங்களில் வேகமாகவும், சில சமயங்களில் மிதமாகவும், சில சமயங்களில் அதிவேகமாகவும் தங்கம் விலை உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். சில சமயங்களில் உயராமல் வேணாலும் இருக்கலாம், இறங்கினாலும் தற்காலிகமாக தான் இருக்கும்.
ஆ சார், நீங்கள் சொன்னீங்க வந்து அது தங்கம் எல்லாம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அது ஒரு இறங்கினாலும் ஒரு சின்ன அளவில் இறங்கலாம், இல்லைன்னா வந்து அது அப்படி நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஒருவேளை இறங்கும்னா அது என்ன காரணங்கள் இருக்கலாம்?
ரெண்டு மூணு காரணங்கள் டெம்பரரியாக இறங்கணும்னா, ஒன்று வந்து இப்போ சர்வதேசத்துலேருந்து நம்ம தான் இறக்குமதி தான் பண்ணுறோம். இந்தியாவில் தங்கம் கிடையாது. இறக்குமதி பண்ணால் டாலரில் பே பண்ணுறோம். டாலரில் பே பண்ணால் முதலையெல்லாம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா டாலர், எண்பத்தோரு ரூபா டாலர். இப்போ டாலர் எண்பத்தி எட்டு ரூபா எண்பத்தேழு ரூபா வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு ஏழு பர்சன்ட் ஏறி இருக்குது. இப்போ திருப்பி வந்து இப்போ இந்திய பங்குச்சந்தை இருபத்தஞ்சிலேருந்து தீபாவளிலேருந்து கிளம்பி வேகமாக மேலே ஏறுது. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் ஸ்டாக்ஸ்லாம் திருப்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய டாலர் இந்தியா கொண்டாந்தாங்க. டாலர் திருப்பி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தங்கம் விலை இறங்கணும். சர்வதேச விலை அப்படியே இருந்து வேறு மாற்றங்களே இல்லைனாலும் கூட இந்தியாவில் மட்டும் தங்கம் இறங்கும். ஏன்னா டாலர் மதிப்பால். சர்வதேச சந்தை அப்படியே இருந்தால் கூட டாலர் வந்து இப்போ தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சுன்னா சர்வதேசத்தில் ஏறாது, இங்கே மட்டும் ஏறும். அப்போது நம்ம வந்து அந்த ஒரு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து நான் உங்களுக்கு எம்சிஎக்ஸ்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் கையில் காசு இல்லாமலே தங்கம் எவ்வளோ வாங்கினாலும் ஏறும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நூறுரூவாய்க்கு தங்கம் வாங்குறதுக்கு அவங்க வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்குவாங்க. கம்மி பணத்தில் கூட கான்ட்ராக்டு நிறைய. அவங்களுக்கு தங்கம் வாங்குறதுல தங்க வியாபாரி இல்லை, ஒன்றுமே சம்மந்தம் இல்லை. இது ஏற போகுதுன்னு வாங்குறாங்க. ஏற போகுதுன்னு நிறைய வாங்கி வச்சுட்டு அவங்க வந்து அது இறங்குச்சுன்னா இறங்க இறங்க அவங்க பணம் கட்டணும். இல்லைன்னா எக்ஸ்சேஞ்சுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். அவன் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னா கான்ட்ராக்டை குறைப்பான், கொஞ்சத்தை கட் பண்ணுவான். நான் வந்து ஒரு லட்சம் கான்ட்ராக்ட் போட்டிருந்தாங்க, இப்போ நீங்கள் வந்து என்ன என்ன ஒரு ரெண்டு கோடி ரூபா கட்ட சொல்கிறீங்க, வேணாம், அஞ்சாயிரம் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிவிடுங்க, நட்டத்தை கட்டிடுறேன், நட்டம் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை லாபம் லாபம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, லாபம் தானே இருக்கார் அவர், நான் எனக்கு தொண்ணூத்தஞ்சாயிரம் கான்ட்ராக்ட் போதுங்கிறாரு. இன்னும் இறங்குது, ஐயோ என்னடா ரொம்ப நட்டம் இடம் போல் இருக்குது, எனக்கு நாற்பத்தஞ்சை கட் பண்ணிவிடுங்க, நான் லாபத்தை எடுத்துக்கிறேன், இறங்கிட போகுது. இந்த மாதிரி ஸ்பெக்குலேட்டிவாக உள்ளே இறங்கினவங்க வெளியேறலாம். அப்படி கொஞ்சம் பேர் இறங்குனா ஆட்டம் கண்டுடுச்சுன்னா இறங்குதுன்னு தெரிஞ்ச உடனே கையில் நகை வாங்கினா விற்க மாட்டான். இந்த மாதிரி உள்ளே நுழைஞ்சவங்களாம் வெளியில் ஓட பார்ப்பான். தீ பிடிச்சிட்டு ஒரு தியேட்டரில் எப்படி பிச்சுட்டு வருவான், அந்த மாதிரி தொப தொபன்னு இவங்க வெளியில் வந்தாங்கன்னா அந்த சமயத்தில் டமால்னு தங்கம் விலை விழும். அது அது வாய்ப்பு இருக்கா தெரியல, வாய்ப்பு வருமா வரலாம். இவனுக்கு ஓவராக தங்கம் ரொம்ப எது ஷார்ட் டேர்மில் ரொம்ப ஏறுதோ அது மேலே போய் எல்லாம் விழுந்திருப்பான், முழு காசும் இல்லாமலே. அது இறங்குதுன்னா கிடைச்சத கையில் பிடிச்சா லாபம்னு எல்லோரும் ஒன்றா வெளியேற பார்ப்பான். அப்போது ஒரு கலைபரம் நடக்கும். அது ஒரு சான்ஸு இருக்குது. பட் சான்ஸ் ரொம்ப கம்மி. ஆனால் அப்படி ஒரு சான்ஸ் வந்தாலும் வரும்.
அது மாதிரி இன்னொன்று சொன்னீங்க சார், சர்வதேச லெவல் தங்கத்துக்கும் வந்து இந்தியாவில் இருக்கிற தங்க மார்க்கெட்டுக்கும் வந்து ரெண்டுக்கும் நல்ல விலை வித்தியாசம் இருக்குது. குறிப்பாக டாலர் அது ஒரு முக்கியமான காரணம்னு சொன்னீங்க. வேறு என்ன காரணங்களால் சர்வதேச மார்க்கெட்டுக்கும் இந்தியாவில் இருக்க மார்க்கெட்டுக்கும் தங்க விலையில வித்தியாசம் இருக்குது சார்?
இந்தியாவுக்குள்ளார வர்ற போது நம்ம வரி போடுறோம். இந்தியாவுக்குள்ளார வந்து நம்ம இந்தியன் போர்ட்டில் வந்து அது இறங்கினோடனே ஆறு பர்சன்ட் அதுக்கு போடுறாங்களே வரி. அந்த வரி அது அங்கே கிடையாதுல்ல. இப்போ நீங்கள் துபாய் போனீங்க, தங்கம் வாங்கின்னு வரலன்னா ஒரு ஆளுக்கு இத்தனை கிராம் அலவுடுன்னு இருக்குது. இதை விட அங்கே கம்மியாக இருக்கும். ஏன்னா அது டாலர் ப்ரைஸ் மட்டும்தான். நம்ம டாலர் ப்ரைஸ் ப்ளஸ் டேக்ஸ்.
ஒன்று ஆபரண தங்கமாக வாங்குறது, தங்க கட்டியாக வாங்குறது, இல்லை தங்க பத்திரமாக வாங்குறது, இல்லை டிஜிட்டல் தங்கம்னு கூட சொல்கிறாங்க வந்து. ஸோ இப்படி நாலஞ்சு வகையில் இருக்கும்போது எது எந்த வகையில் நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணுறது சிறந்தது?
நீங்கள் வந்து தங்கம் முதலீடு தான், வெறுமனே முதலீடு தான்னா நீங்கள் வந்து இடிஎஃப் பெட்டர். இடிஎஃப் ரொம்ப ஈஸி. இன்றைக்கி காலைல இப்போ நான் உங்களுக்கு பேட்டி ஆரம்பிக்கணும்னா நான் வாங்கலாம். ஏறிடுச்சுன்னா பேட்டி முடிஞ்சோன்னா நான் போய் விற்றுடலாம். போகக்கூட வேணாம். என் ஃபோன் எடுத்து என்னுடைய ஆப்பில் செல்லுனா முடிஞ்சு போச்சு. அவ்வளோ. திருப்பி பேட்டி முடிஞ்சிட்டு நான் இப்போ வெளியில் போயிட்டு வர்றேன், சாப்பிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு வர்றேன், நல்லா இறங்கியிருக்கு, சரி நம்ம விற்றதை விட கம்மியாக இருக்குது, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இடிஎஃப் ட்ரேடிங்க்கும் உதவுது. ஆனால் நான் சஜஸ்ட் பண்ணல. அந்த அளவுக்கு ஈஸி லிக்விடிட்டி. இப்போ நீங்கள் வெள்ளி ஒரு பா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டீங்க, விலை ஏறப்போகுதுன்னு வீட்டில் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் விற்கணுன்னா திருப்பி நீங்கள் கடைக்கு போகணும். அவர் இன்றைக்கி ஒரு கிலோ வெள்ளிக்கு காசு இல்லைங்களேம்பார், உங்கள் பேன் கார்டு கொடுங்கம்பார், உங்கள் அட்ரஸ் எழுதிட்டு போங்கம்பார், வெள்ளியை செக் பண்ணி தான் சொல்லணும்பார், நீங்கள் வாங்கின வெள்ளி சரியில்லைம்பார்.
இது எதுவுமே இல்லையே இடிஎஃப்ல. நீங்கள் வந்து விலையை என்னங்க போட்டிருக்கீங்க, போர்டில் சாக் பீஸில் எழுதியிருப்பார், இல்லை எலக்ட்ரானிக்கில் ஓடிட்டுருக்கோம் இவ்வளோன்னு. என்னங்க நெட்டில் பார்த்தா வேறு இருக்குது, நீங்கள் வேறு போடுறீங்கன்னா, இல்லைங்க இதாங்க விலை, நீங்கள் வேணால் கே இந்த எதுவுமே தொந்தரவு இல்லை. நீங்கள் வந்து ஃபோனில் உங்கள் ஆப்பில் மூலமாக பண்ணுறதுல.
அது மாதிரி சிறு முதலீட்டாளர்கள், இப்போ நீங்கள் ஒரு பவுன் தங்கம் வாங்கணும்னு நினைச்சு முடிவு பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா இருந்தால் தான் கடையில் போய் வாங்க முடியும். ஒரு மாத சம்பளம் வாங்குறவங்க ஒரு இருபத்தாயிரம் தான் சம்பளம் வந்து அதில் ஒரு மாதம் ரெண்டாயிரம் ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு என்ன என்ன வழி இருக்குது?
அது மாதிரி இப்போ டிஜி கோல்டுன்னு இருக்குது, நீங்கள் ரூபாய்க்கு வாங்குறது இருக்குது. பட் டிஜி கோல்டு வந்து எல்லோரும் ஏமாத்துறாங்கன்னு சொல்லலை. டிஜி கோல்டில் என்ன வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல, நான் எனக்கு அனுபவம் இல்லை. அதே மாதிரி வந்து டிஜி கோல்டை பண்ணுறவங்கள இப்போது இடிஎஃப்லாம் அதை செபி வெரிஃபை பண்ணுறாங்க. Security board exchange of India வந்து அவங்களுக்கு ஒரு வால்ட் இருக்கா, இவங்க எவ்வளோ இடிஎஃப் விற்கிறாங்களோ அவ்வளோ வெள்ளி வச்சுருக்காங்களான்னு செக் பண்ணுறாங்க, ஆடிட்லாம் இருக்குது. அது மாதிரி டிஜி கோல்டுக்கெல்லாம் ரிசர்வ் பேங்க் ரெகுலேஷன் இன்னும் வரல, வரலாம். எல்லா பெரிய நிறுவனங்களும் சின்ன நிறுவனங்களும் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால நம்ம ரொம்ப செலக்டிவாக பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் இரண்டாயிரம் ஆயிரத்துக்கு கூட இப்போ வாங்க முடியுது, டிஜி கோல்டில் பண்ண முடியுது. நம்ம போகிற போது என்ன சார்ஜஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க நமக்கு பணமாக க்ரெடிட் பண்ணி கடைசியாக அதை க்ரெடிட் பண்ணுவாங்களா, அல்லது அப்பப்போவே அந்த தங்கமாக க்ரெடிட் பண்ணிடுறாங்களா, அதையெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். நிறுவனத்துக்கு நிறுவனம் வேறுபாடு இருக்கலாம்.
தங்கம் மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தை இருக்குது வந்து, பட் வங்கி டெபாசிட் இருக்குது வந்து, அது மாதிரி ரியல் எஸ்டேட் இருக்குது, இப்படி பல்வேறு வகைகள் முதலீடுகள் இருக்குது. ஸோ ஒரு நீண்டகால நோக்கில் வந்து இந்த முதலீடுகளில் எது சிறந்தது அப்படின்னு சொல்லுவீங்க?
எல்லாம் கலந்து தான் இருக்கணும். நமக்கு வந்து எந்த பீரியடில் எது நல்லா வரும்னு சொல்ல முடியாது. இப்போது அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் நல்லா இருந்தது, நிலம் இருந்தால் தான் விவசாயம் பண்ணலான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெர்டிகல் ஃபார்மிங்னு வந்துருச்சு, அடுக்குகள்லே நீங்கள் விவசாயம் பண்ணலாமா? அப்போது நிலம் ஒரு கால் தேவைப்படாமல் குறைச்ச நிலமே போதுமா தெரியல. உலகத்தில் வந்து விஞ்ஞான மாற்றங்களில் என்ன வரும்னு தெரியல. அதனால நாம் வந்து ஒரே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணோம்னா ரிஸ்க் எடுக்கிறோம், நிறைய லாபம் எதிர்பார்த்து. அதை விட ரிஸ்க்கை பரவலாக வச்சுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் தங்கம், கொஞ்சம் வெள்ளி இடிஎஃப் மூலமாக, அப்புறம் நிச்சயமாக குடியிருக்க ஒரு வீடு, பங்குகளில் அல்லது பரஸ்பர நிதிகள் மூலமாக ஒரு பகுதி, கொஞ்சம் பணத்தை டெபாசிட்டு, அந்த மாதிரி பரவலாக தான் வச்சுக்கணும்.
அப்படி பரவாயில்ல வச்சுக்கிட்டோம்னா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் எத்தனை பர்சன்ட் வச்சுக்கலாம்?
அது அவங்கவுங்களுடைய மொத்த நிலைமையை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு இருபது கோடி ரூபா அவருக்கு மொத்தம் சொத்து இருக்குதுன்னா, அவருக்கு வீடு கீடு காரு கீடு எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு கோடி ஆகிடும். மிச்சம் அஞ்சு கோடி தான். இன்வெஸ்டபிள் ஃபண்டில் எவ்வளோன்னு பார்க்கணும். இன்வெஸ்டபிள் ஃபண்டில் நீங்கள் வந்து உங்கள் வயதுக்கு ஏற்ற அளவுக்கு வச்சுக்கணுன்றது நம்ம பொதுவாக சொல்லுவோம். ஒரு லிக்விட் கேஷாக வச்சுக்கிறது. நீங்கள் ஒரு அதிகபட்சம் இருபது பர்சன்ட் வச்சுக்கலாம். முதல்ல அஞ்சு பர்சன்ட்டுமோ பத்து பர்சன்ட்டுமோ. இப்போ தங்கம் கொஞ்சம் ரொம்ப ஆக்டிவாக இன்கம் கொடுக்கறதுனால மேக்ஸிமம் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம்.
சார், நீங்கள் ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் அப்படிங்கிறத தாண்டி வந்து ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அட்வைசரும் கூட. அந்த வகையில் நிறைய நீங்கள் தொடர்ந்து காலேஜஸ்க்கு போகிறீங்க, இளைஞர்களை மீட் பண்ணுறீங்க. வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இளைஞர்கள்ட்ட வந்து அந்த சேமிப்பு பழக்கம் ரொம்ப குறவாக இருக்குது. அதுவும் குறிப்பாக கொரோனாவுக்கு பிறகு வந்து வந்து எதுக்கு நம்ம சேமிச்சுக்கிட்டு வந்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம் வாழ்க்கையை, வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து பண்ணுறாங்க. இப்போ தீபாவளி போனஸ் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு ஒரு ஐஃபோன் வாங்குறது அந்த மாதிரி தான் இருக்குது வந்து. ஸோ இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு அட்வைஸ்?
இப்போது அவங்க வந்து எல்லாமே நம்மளுடைய அனுபவத்திலேருந்து தான் நமக்கு பயமோ ஆசையோ வருது.
இப்போ அந்த காலத்துலலாம் ஏன் பயம்னா வேலை கிடைக்காது. முதல்லலாம் அன்எம்ப்ளாய்மெண்ட் போர்டு நிறைய இருக்கும். தமிழ் சினிமாக்கள்ல எல்லாம் இளைஞர்கள் புரட்சி செய்வாங்க, வேலை கிடைக்கலன்னு தாடி வச்சுட்டு. இப்போ வேலை கிடைக்கிது. நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு பொருள் கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு கூட ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிற இளைஞர்களை நான் பார்க்குறேன். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வண்டி ஓட்டுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க. உடல் உழைப்பு அல்லது ஏதோ நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்கலாம், இல்லை வாய்ப்புகள் இருக்குது. அதனால இவங்களுக்கு என்ன ஐம்பதாயிரம் எடுத்தோன்னே முதல் சம்பளம் ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் அப்படி வாங்குறவங்களும் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு என்னென்னா ஒரு பணம்ங்கிறது ஒரு கஷ்டங்கிற மாதிரி அவங்க பார்க்கல. அதனால செலவழிக்கிற போது அந்த பயம் இல்லை. ஆனால் அது கஷ்டம் வந்த பிறகு உணர்றாங்க, அப்புறம் வேறு ஒரு வேலைக்கு போயிடுறாங்க. அதனால அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை அவங்க அனுபவத்திலேருந்து வேலை என்பது கிடைக்காததல்ல, பணம் என்பது கிடைக்காததல்ல, கிடைக்கிற போது அனுபவித்து விடு, இல்லாத போது சும்மாருன்றாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறது வந்து வாழ்க்கை என்பது அது நூறு மீட்டர் ஓட்டம் அல்ல. உங்கள்கிட்ட இருக்கிற சக்தியெல்லாம் செலவழித்து ஓடி நூறு மீட்டர் முடிச்சிட்டாலே போதும். ஆனால் இது வந்து மராத்தன், இது வந்து ஸ்ப்ரிண்ட் இல்லை. மராத்தன்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடணும். இன்றைக்கி தான் உங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகுது. ஒரு நாற்பது ஐம்பது வயசில் ஒரு வியாதி வரும். அறுபது வயசுலேயோ அல்லது அதுக்கு முன்னாடி கூட வருமானம் நின்று போயிடும். அப்போ குடியிருக்க இடம் இருக்காது. இப்போ இருக்கிறத போல் நான்லாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டேன், நீங்களும் நினச்சி பார்த்துருப்பீங்களான்னு தெரில. ஒரு காஃபி நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரு நாள்லாம் மினிமம் பேஜ் நான் இருந்த நிறுவனங்களில் ஒரு நாளுக்குள்ளேயே இருந்து நாற்பத்தஞ்சு ரூபா மினிமம் பேஜே கொடுத்துருக்குறோம். என்னென்னமோ பண்ணலாம். காலப்போக்கில் மாறுது. அப்போ இவர்கள் காலத்தில் ஐம்பது வயசில் எப்படி இருக்கும், வாடகை என்ன இருக்கும், விலைவாசி என்ன இருக்கும். அப்போது நம்ம வந்து இப்போ கையில் கிடைக்கிற பணம், இப்போ நமக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்குது, இப்போ பணம் இருக்குது, நம்ம பணம் நம்ம என்ன வேணால் பண்ணலாம். இப்போ சேர்த்து வச்சு நல்லா வளர்த்துட்டோம்னா அப்புறம் நம்ம குறைஞ்சபட்சம் அந்த பேஸ்லேருந்து நம்ம வாழ்க்கையில் வருமானம் வந்தாலும் இல்லைனாலும் பிழைக்கலாங்கிறது இருக்கும். அப்போது அந்த இல்லாத வருங்காலத்தை நினச்சி பார்த்து இப்போ கொஞ்சம் சேமிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அப்படி வைக்கணும்னு நினைக்கிறேன். பண்டிகைகள் அந்த மாதிரி கொண்டாட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் சன நேர சந்தோஷம். அதுக்காக கையில் இருக்கிற அரிதான பொருளை கெடுக்க வேண்டாம். இதெல்லாம் பண்ணலாம், அடிப்படையை உருவாக்கிட்டு அது மேலே பண்ணலாம். இப்போ தண்ணி லாரி வந்தால் தான் தண்ணின்னா, தண்ணி லாரி எப்போ வரும்னு தெரியாதுன்னா முதல்ல ஒரு பத்து பக்கெட்டு பிடிச்சி வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் மிச்ச தண்ணியை விளையாடுவோம். தண்ணி லாரி வரலைனாலும் பத்து பக்கெட் உதவும். தண்ணி லாரி வருது டெய்லி தானே வருதுன்னு நினச்சி நம்ம ஆடிட்டு கையில் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கலன்னா நாளைக்கு தண்ணி லாரி வரலைன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி தான் பணம் வரையில் பிடிச்சி வச்சுருங்க, அப்புறம் ஆடுங்க.